வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினம் ஏகாதசி, அதாவது இன்றைய தினம் வியாழக்கிழமை அன்று காலையில் 5 மணிக்கே துவங்கி மறுநாள் காலை, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று 4:38 மணி வரை உள்ளது. இன்றைய தினம் ஏகாதசி சிறப்பு மற்றும் பூஜை வழிபாடு பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதம் இல்லை என்று விஷ்ணு பகவானே கூறியிருக்கிறார். அதுபோன்று ஒரு வருடத்திற்கு 24 ஏகாதசி வரும். அந்த 24 ஏகாதசிக்கும் தனித்தனி பெயர் உள்ளது. மற்றும் இந்த ஏகாதசி அன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் நமக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். மேலும் வைகுண்ட மோட்சம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதுவும் இந்த ஆவணி மாத தேய்பிறை அன்று வருகின்ற ஏகாதசிக்கு பெயர் காமிகா ஏகாதசி. இந்த காமிகா ஏகாதசியின் சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். மேலும் ஒரு சிறு கதையை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு குட்டி கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நாரத முனிவர் அந்த காலத்தில் பிரம்மலோகம் சென்று பிரம்மதேவரிடம் ஆவணி மாத தேய்பிறை அன்று வருகின்ற ஏகாதசி சிறப்பை பற்றி கூறும்படி பிரம்மதேவரிடம் கேட்டாராம். அதற்கு பிரம்மதேவர் கூறும்பொழுது, இந்த ஆவணி மாதம் தேய்பிறை கிருஷ்ண பட்சத்தில் வருகின்ற ஏகாதசிக்கு காமிகா ஏகாதசி என்று பெயராகும் என்றாராம். அதனால் இந்த ஏகாதசியின் மகிமையை கேட்பவர்களுக்கே அஸ்வமேதை யாகம் செய்கின்ற பலன் கிடைக்கும் என்றாராம். மேலும் இந்த ஏகாதசி அன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வணங்குபவர்களுக்கு அனைத்து செல்வங்களும் மற்றும் சௌபாகியங்களும் மற்றும் பலன்களும் கிடைக்கும் என்றாராம். மேலும் இந்த ஏகாதசி அன்று விரதமிருந்து வழிபவர்களுக்கு அவர்கள் கேட்பது அப்படியே கிடைக்கும் என்றாராம். மேலும் இந்த ஏகாதசி அன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வணங்குபவர்களுக்கு கோவில் கட்டும் பிராப்தம் கிடைக்கும் மற்றும் அனைத்து செல்வ வசதிகளும் மற்றும் சந்தோஷங்களும் மற்றும் சௌபாகியங்களும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றாராம்.
அது மட்டும் இல்லாமல் யார் யார் இந்த ஏகாதசி அன்று விஷ்ணு பகவானை நினைத்து விரதமிருந்து வழிபடுகிறார்களோ அவர்கள் அனைத்து புண்ணிய நதிகளும் நீராடிய பலன் அவர்களுக்கு கிட்டும். மேலும் சூரிய கிரகணம் இருக்கும் நேரத்தில் கண்டங்கி என்ற நதியில் நீராடிய பலனும் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அந்த நீராடிய பலன் 10 மடங்காக அவர்களுக்கு கிடைக்கும் என்றாராம். அதாவது இந்த தேய்பிறை ஆவணி மாதத்தில் வருகின்ற ஏகாதசி அன்று விரதமிருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் வசதிகளும் மற்றும் அவர்களுக்கு பூமியில் அனைத்து புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் அவர்களுக்கு கிடைக்கும் என்றாராம். சரி, நம்ம இப்போ ஏகாதசி பலனை பற்றி பார்த்தோம். அதாவது நாரத முனிவர் பிரம்மாவிடம் ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை அவர் கேட்டுக்கொண்டதை நாம் இப்போ விரிவாக பார்த்தோம். இப்போ அடுத்தது ஏகாதசி மகிமையை பற்றி பார்க்கலாம். காமிகா ஏகாதசி அன்று, அதாவது இன்றைய பொழுது விஷ்ணு பகவானை நினைத்து வழிபட்டு வணங்குபவர்கள் கோயிலுக்கு சென்று விஷ்ணு பகவானுக்கு விளக்கேற்றி வைத்து அவரை நினைத்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து செல்வங்களும் கூடும் மற்றும் சூரியனை போன்ற பிரகாசமான வாழ்வு அவர்களுக்கு கிடைக்கும். மற்றும் அவர்கள் குடும்பத்தில் பிறக்கின்ற வாரிசுகள் அனைத்தும் சூரியனை போல் பிரகாசமாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் அவர்களின் வாரிசுகள் அனைத்திற்கும் இறைப்பணி செய்கின்ற பாக்கியமும் கிடைக்கும். மேலும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற தோஷம் நீங்கும் மற்றும் கரு கலைப்பு போன்ற பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் காலை முதல் இரவு வரை எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். மாலையில் அருகே உள்ள விஷ்ணு கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு மிக்க பலனை தரும். மற்றும் இந்த ஏகாதசி விரதம் என்றாலே அனைத்து பலன்களும் செல்வங்களும் அவர்களை தேடி வந்து அடையும் என்பது ஐதீகம். மேலும் அன்றைய தினத்தில் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அவர்கள் வீட்டிலும் சரி கோவிலிலும் சரி விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் பகவத்கீதை மற்றும் விஷ்ணு ஸ்தோத்திரம் ஆகிய நூல்களை பாடி விஷ்ணு பகவானை மகிழ்விக்கலாம்.
மற்றும் திருப்பாவை மற்றும் ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை பாடி விஷ்ணு பகவானை மகிழ்விக்கலாம். இன்றைய பொழுது ஏகாதசி தினம்ங்க, நாம் மறக்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம கோவிலுக்கு நம்ம துளசி மாலை எடுத்து சென்று நம்ம விஷ்ணு பகவானுக்கு அணிவிக்கலாம். மேலும் வீட்டில் விஷ்ணு பகவான் இருந்தால் விஷ்ணு பகவான் படத்தை துடைத்து சந்தன குங்குமம் வைத்து விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவிக்கலாம். அதாவது இன்னைக்கு ஏகாதசி துளசி பறிக்கணும் அப்படின்னா முதல் நாளே பறித்து வச்சுக்கணுங்க. இன்னைக்கு நம்ம துளசி பறிக்கக்கூடாது. வீட்டில் துளசி வைத்திருப்பவர்கள் முதல் நாளே, ஏகாதசிக்கு முதல் நாளே நாம் துளசியை பறித்து நம்ம தொடுத்து பகவானுக்கு இன்றைய தினம் அணிவிக்கலாம். அப்படி துளசி வீட்டில் இல்லாதவங்க துளசி மாலை வெளியில் வாங்கி நம்ம விஷ்ணு பகவானுக்கு அணிவிக்கலாம். மற்றும் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் அனைத்து செல்வங்களும், ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைத்து செல்வங்களும் மற்றும் புண்ணியம் அவர்களை தேடி வந்து அடையும் என்பது ஐதீகம். அதுவும் முக்கியமாக ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் சூரியனை போல் பிரகாசமான வாழ்வு அவர்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் அதே போன்று சூரியனை போன்ற வாழ்வு, பிரகாசமான வாழ்வு, அதாவது அனைத்து செல்வங்களும் வளங்களும் அவர்களை தேடி வரும் மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் அவர்களை தேடி வரும் என்பது நம்பிக்கை. மேலும் பல புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்களும் அவர்களை வந்து சேரும் என்று பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் அவர்களை வந்து சேரும் என்பதை நாம் பார்த்தோம். ஏகாதசி விரத மகிமை மற்றும் பலன்களை காதால் கேட்டாலே போதுங்க, அவங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோவை யார் கேட்குறாங்களோ பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து புண்ணியமும் வந்து சேரும். மேலும் இன்றைய பொழுது ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் இன்றைய தினம் தேய்பிறை ஆவணி மாதம் வருகின்ற ஏகாதசி அன்று நாம் மறக்கக்கூடாது. மறக்காமல் இன்னைக்கு நாம் விரதமிருந்து விஷ்ணு பகவானை நினைத்து நாம் வழிபட வேண்டும். அதாவது நமக்கு அன்றைய தினம் பசியே எடுக்காதுங்க. நம்ம அனைத்து நேரமும் நாம் விஷ்ணு பகவானை நினைத்து அவருடைய ஸ்தோத்திரத்தை சொல்லி அவருடைய மந்திரங்களை ஜபித்து மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் கூறிக்கொண்டே இருந்தால் நமக்கு பசி என்பதே இருக்காது. அதனால் நாம் பகவானை நினைத்து நாம் விரதம் இருந்து அவரை நாம் வழிபடுவோம்.
மேலும் நாம் இன்றைய பொழுது விரதமிருந்து விஷ்ணு பகவானை வழிபட்டால் வைகுண்ட பதவியே அவர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். மேலும் நாம் கோயிலுக்கு செல்லும் பொழுது நாம் முதல்ல கருடா பகவானை நாம் சேவித்து விட்டு அடுத்தது நம்ம விஷ்ணு பகவானை சேவிக்க வேண்டும். ஏனெனில் கருடன் விஷ்ணு பகவானின் வாகனமாகும். அதனால் கருட பகவானை நாம் வணங்கின பிறகு நம்ம விஷ்ணு பகவானை வணங்க வேண்டும். அதனால் இன்றைய தினம் காமிகா ஏகாதசி, தேய்பிறை ஆவணி மாதத்தில் வருகின்ற ஏகாதசி இன்று வியாழக்கிழமை காலை 5 மணிக்கு தொடங்கி நாளைய தினம் வெள்ளிக்கிழமை காலை 4:38க்கு முடிவடைகிறது. அதனால் இன்றைய தினம் நாம் மறக்காம இந்த ஏகாதசியை நாம் விரதம் இருந்து நாம் அனைவரும் விஷ்ணு பகவானை நினைத்து வழிபடுவோம். மேலும் சூரியனை போன்று பிரகாசமான வாழ்வை பெற்றிடுவோம். மேலும் அனைத்து வளங்களும் செல்வங்களும் வரமாக விஷ்ணு பகவானிடம் இருந்து நாம் பெறுவோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். காமிகா ஏகாதசி சிறப்பு மற்றும் மகிமை மற்றும் குட்டி கதையை பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.